மத்திய அரசாங்கம் நெடுஞ்சாலை அமைக்க விரும்புகிறது. நான் இப்போ ரெண்டு நெடுஞ்சாலை பற்றி குறிப்பிட்டேன், தேசிய நெடுஞ்சாலை. மத்திய அரசாங்கம் விமான நிலையம் இல்லாத இடத்தில் விமான நிலையம் அமைக்க முயற்சிக்கிறது. மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு துறைக்காக ஒரு பெரிய தொழிற்சாலை அமைக்கிறது. அரசு சார்ந்த தொழிற்சாலைகள் அமைக்கிறது மக்கள் நன்மைக்காக. மின் உற்பத்திக்காக அணு மின் நிலையங்கள் அமைக்கிறது. இவையெல்லாம் ஆகாயத்திலாம் கட்ட முடியும், பூமி தேவை. மத்திய அரசாங்கம் அதற்கு தேவையான நிலத்தை மாநில அரசாங்கத்தின் துணையோடு தான் கையகப்படுத்த முடியும். சுட்டிக்காட்டிய அந்த குறைகளை நிவர்த்தி செய்து ஒரு மசோதா, வரைவு மசோதா தாக்கலாயிற்று. ஆனால் அதே காங்கிரஸ் முதலமைச்சர்களே எதிர்ப்பார்களானால், ராகுல் காந்தி பேசியிருக்கிறார், ஒரு அங்குல நிலம் கூட கையகப்படுத்துவதற்கு விடமாட்டோம் என்று. ஏதோ ஒட்டுமொத்த பாரத நாட்டும் அவன் அப்பம் விட்டு சொத்து போல. அதன் அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நரேந்திர மோடி அரசாங்கம் ஒரு சாதனையும் மக்களுக்கு நன்மை செய்வதற்கு நான் விடமாட்டேன் என்று பொருள். இதை மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டாம். எதிர்மறையான சிந்தனையோடு தடுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், தேசத்தின் நன்மைக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்கள். நரேந்திர மோடி அவர்கள் இது குறித்து விரிவாக விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறார். பாராளுமன்ற குழு உறுப்பினர்களுடைய குழு பரிந்துரை தரும். மீண்டும் கூட முதலமைச்சர்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையிலோ கலந்து ஆலோசனை செய்து அநேகமாக இதை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பு முதலமைச்சர்களே எடுத்துக்கொண்டாலும் சரிதான் என்றே கூட பிரதமர் பேசியிருக்கிறார். எதுவாக இருந்தாலும் சரி, நிலம் கையகப்படுத்தும் சட்டம் வந்த நோக்கமே என்னவென்றால், பாரத நாட்டில் ஏராளமான நல்ல திட்டங்கள், முன்னேற்ற திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்து இந்த பாரத நாட்டை ஒரு பெரிய ஒரு வல்லரசாக ஆக்க வேண்டும் என்கின்ற நோக்கம்தான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது என்பது எந்த அளவுக்கு சிரமமோ அதைவிட பாரத நாட்டில் எத்தனை ஜாதிகள் இருக்கின்றன என கணக்கெடுப்பது மிகச் சிரமம். இன்றைக்கு வந்திருக்கிற தகவல் படி பாரத நாட்டில் நாற்பத்தாறு லட்சம் ஜாதிகள் இருப்பதாக தெரிகிறது. ஜாதிகள் கணக்கெடுத்தாலே ஒரு பெரிய செய்தியாக தெரியும். அந்த கணக்கெடுப்பின் பிறகு ஆய்வு செய்து அதன் பிறகு அரசாங்கம் அதன் அடிப்படையில் சமூக ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் என்று நிச்சயமாக திட்டமிடும். அதனால் குறைந்தபட்சம் இந்த நாளில் பள்ளிக்கூடங்களில் தியாகிகளை பற்றி ஏதேனும் ஒரு மணி நேரம் எவராவது சொற்பொழிவாற்ற வேண்டும். நான் எப்படி சுதந்திரம் பெற்றோம், சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பதை சொல்ல வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன்.